சொல்ல வரானா குரான்ல நிறைய அற்புதங்கள் இருக்கு பல நன்மையான கருத்து என்ன நினைச்சிட்டு இருக்கா குரான் நன்மையான கருத்துகள் மட்டும்தான் இருக்கு அது முஸ்லீம்களுக்கு தேவையானது மட்டும்தான் இருக்கு மற்றவங்களுக்கு எதுவுமே அதுல இல்ல அப்படிங்கிறது நிறைய பேரோட தாட்ஸ் இருக்கு கண்டிப்பா அது வந்து அது வந்து தப்பான ஒரு தாட் ஏன்னா அது வந்து குரான்ல வந்து நிறைய நன்மைகளை தாண்டி அறிவியல் கருத்துகள் வந்து எக்கச்சக்கமா அடங்கியிருக்கு அதுக்கு வந்து நிறைய உதாரணம் சொல்லலாம் குரான் வந்து நிறைய பேர் நேர்வழி படிச்சிருக்கு நேர்வழி படிச்சிருக்குன்னா அவங்களுடைய மனமாற்றத்தை தந்துருக்கு அப்போ உதாரணத்தை إن الله يحب من الشباب وعلي برجله. அதிகமாக காதலிக்கிறான் வாலிபர்களை அல்லாஹ் அலதீன் அதிகமாக காதலிக்கிறான் எப்படிப்பட்ட வாலிபர்கள் தெரியுமா இரவினுடைய நேரத்தில் தூக்கங்கள் மிகக்கூடிய நேரத்திலும் அஸ்ஸலா துஹாயிரும் என் அண்ணவு என்ற அழைப்பு கொடுக்கப்பட்டவுடன் தனது போர்வையினுடைய கரத்தை நீக்கிவிட்டு பள்ளியை நோக்கி யூளிலே நடக்குகிறானா இல்லையா அந்த வாலிபனை அல்லாஹ் அதிகம் காதலிக்கிறான் ஒரு அரேபிய மார்க்கறிஞர் கூறினார் இன்றைக்கு எங்களினுடைய வாலிபர்கள் எல்லாம் அஸ்கல் மிக சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் இரும்பை தூக்குவதற்கும் வெட்டுவதற்கும் குத்துவதற்கும் ரவுடித்தனம் செய்வதற்கும் எங்களினுடைய வாலிபர்கள் இன்றைக்கு மிகவும் சக்தி உடையவர்களாக அறிவி அறிஞர் சொன்னார் இந்த ஹதீசின் விளக்கம் எங்களினுடைய வாலிபர்கள் எல்லாம் இன்றைக்கு ജിഹാദർക്ക് അഴിപ്പ് കൊടുക്കപ്പെട്ട தூக்குவதற்கு எங்கள் வாலிபர் சக்தி இருக்கிறது ஆனால் என்னமோ தெரியவில்லை அஸ்ஸரா தொகைவும் என்ன நோம் என்ற அழைப்பு கொடுக்கும் பொழுது அந்த போர்வையை இறக்குவதற்கு மட்டும் அவர்களுக்கு சக்தி இல்லை இப்படிப்பட்ட வாலிபர்களைத்தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் ஆனால் அல்லாகு சில வாலிபர்களை காதலிக்கிறான் அஸ்ஸரா தொகைவும் என்ன நோவென்ற அழைப்பு கொடுக்கும் பொழுது அந்த இருளிரே அல்லாஹ் என்னை அழைப்பு கொடுத்து விட்டான் என்று எந்த வாலிபன் பயிரைக்கு சொன்னா இந்த வசனத்தை சொல்லுவேன் என்ன அண்ணன் நினைச்சிட்டு ரான் குரான் நன்மையான கருத்துகள் மட்டும் முஸ்லிம்களுக்கு தேவையானது மட்டும் மற்றவங்களுக்கு எதுவுமே அதுல இல்ல அப்படிங்கிறது நிறைய பேரோட தாட்ஸ் இருக்கு அவர்கள் பார்த்து வந்து நிறைய பேர் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆச்சு புறா இறங்கி அப்போ இருந்து இப்போ வரைய நிறைய பேரை வந்து நேர்வழி படிச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு அறிவியல் கருத்துக்கள் நிறைந்த ஒரு குரானை வந்து மனிதர்களா இருந்தீங்கள் ஏன் எடுத்து பார்க்க மாட்டேங்கிறீங்க உங்களோட இதயம் என்ன பூட்டப்பட்டிருக்கா அப்படின்னு நிறைய வந்து நம்மள்ட்ட கேட்கற மாதிரியான ஒரு வசனம் அந்த வசனத்தை வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லணும் வரும் விஜய் சார் அவங்கள்ட்ட சொல்லணும் வரும் இந்த குரான் வசனத்தை நான் விஜய்க்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா எந்த வசனத்தை சொல்றேன் குரான் வசனம்னா குரான் நிறைய அற்புதமான கருத்துகள் இருக்கு சார் அதுல ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புறது வந்து அஃபலாயத்தை தப்பர் உணல் குரான் அப்படிங்கிறது ஒரு வசனம் இருக்கு அதுல வந்து இறைவன் என்ன சொல்ல வரானா குரான்ல நிறைய அற்புதங்கள் இருக்கு பல நன்மையான கருத்து என்ன நினைச்சிட்டு இருக்கா குரான் நன்மையான கருத்துகள் மட்டும்தான் இருக்கு அது முஸ்லிம்களுக்கு தேவையானது மட்டும்தான் இருக்கு மத்தவங்களுக்கு எதுவுமே அதுல இல்ல அப்படிங்கிறது நிறைய பேரோட தாட்ஸ் இருக்கு கண்டிப்பா அது வந்து அது வந்து தப்பான ஒரு தாட் ஏன்னா அது வந்து குரான்ல வந்து நிறைய நன்மைகளை தாண்டி அறிவியல் கருத்துக்கள் வந்து எக்கச்சக்கமா அடங்கி இருக்கு அதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம் குரான் வந்து நிறைய பேர் நேர்வழிப்படுத்தி இருக்கு நேர்வழிப்படுத்தி இருக்குன்னா அவங்களுடைய மனமாற்றத்தை தந்திருக்கு அப்ப உதாரணத்துக்கு நம்ம சொன்னா யாரு நமக்கு தெரியும் ஒரு உமர் அலி இல்லா அவர்கள் உமர் அலி இல்லா அவர்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அவங்க இஸ்லாத்து மேல எவ்வளவு நம்பி மேல எவ்வளவு எவ்வளவு பற்று எல்லாமே தெரியும் ஏன் அவங்க மாதிரி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் வந்து ஹலீஃபாவை வந்து இஸ்லாத்த வந்து இஸ்லாத்துல வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க அப்போ வந்து அவங்க எந்த அளவுக்கு இஸ்லாத்து மேல பற்று இருந்திருக்காங்கன்னா அது காரணம் வந்து அவங்களை நேர்வழிப்படுத்தியது வந்து குரான் தான் உமர் அலி அல்லா அவர்கள் பார்த்து வந்து நிறைய பேர் மாறினாங்க ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆச்சு குரான் இறங்கி அப்போ இருந்து இப்போ வரைய நிறைய பேரை வந்து நேர்வழிப்படுத்திருக்கு அது மட்டும் இல்லாம குரான் வந்து நிறைய கருத்துக்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தாங்க இப்போ வந்து உதாரணத்துக்கு மலைகள் மலைகள் என்ன அது சும்மா இருக்கு பெரிய மலை இருக்கு அதை வச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம் சும்மா மலைகள் எதுக்கு ஆனா வந்து இறைவன் வந்து சொல்லியிருக்கான் குரான்ல அம்மா எத்தச ஆனும் சூரத்த சூறாவது எல்லாருக்கும் தெரியும் இந்த சூறாவில் வந்து அழகா சொல்லியிருக்காங்க இறைவன் மலையோட தன்மையை பத்தி சொல்லியிருக்காங்க இந்த உலகம் வந்து எவ்வளவு ஸ்பீடா ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வந்து ரொட்டேட் ஆயிட்டு இருக்குற ஒரு இது வந்து வந்து ஒரு ஆணிகளாக முளைகளாக வந்து மலையை வந்து நான் தந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் இந்த மாதிரி ஒரு மலை மலையோட தன்மை வந்து அழகா எடுத்துருத்தான் இந்த மலைகள் மட்டும் நான் நம்மளா இந்த இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்கேன் இந்த மாதிரி குரான்ல வந்து நிறைய அறிவியல் கருத்துக்கள் இருக்குல்ல அதை வந்து இந்த நாற்பத்தி ஏழாவது வருஷம் சொல்லி இந்த வசனத்துல வந்து அஃலாயத்த தப்பருணல் குரான் இந்த மாதிரி ஒரு அறிவியல் கருத்துக்கள் நிறைந்த ஒரு குரான வந்து யாருமே எடுத்து பாக்குறது இல்ல மனிதர்களா நீங்கள் ஏன் எடுத்து பார்க்க மாட்டேங்கிறீங்க உங்களோட இதயம் என்ன பூட்டப்பட்டிருக்கா அப்படின்னு நிறையவன் வந்து நம்மள்கிட்ட கேக்குற மாதிரியான ஒரு வசனம் தான் அந்த வசனத்தை வந்து நான் உங்கள்ட்ட சொல்லணும் வரும் விஜய் சார் அவங்கள்ட்ட சொல்லணும் வரும் சரி அவ்வளவு கருத்துக்களை எடுத்து பாருங்க அப்படிங்கிற சொல்லணும் ரூபப்படுறாங்க அதான் இந்த வசனத்தை சொல்லணும் அது எனக்கு என்ன இருக்குங்கிறத படிங்க அப்படின்னு சொல்லணும் நிறைய மக்கள் இன்னைக்கு அதை படிச்சு இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க இப்ப இதெல்லாம் போட்டுக்கான சொல்லப்பட்டுக்கான் ஆச்சுத்தோடு கேட்கக்கூடியவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க சப்போஸ் அவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சு நீங்க கொடுத்த அவர் ஓப்பன் பண்ணி பார்த்தாரு அப்படின்னு சொன்னா அவர் அவருடைய மனமா எத்தனை பேரை மாத்திருக்கு சொன்ன மாதிரி உமர் அல்லதா பத்தி பேசுறீங்க ரொம்ப இஸ்லாத்திய எதிர்ப்பா இருந்த ஒரு மனுஷனுடைய மனசே மாத்தி இருக்காங்க அவரே மாத்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அடிக்கிற எல்லாம் குரான் மனம் மாத்துறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் அல்ல நாடினால இதாயத்தை கொடுப்பான் நீங்களும் பிரார்த்திக்கலாம் அவர்களுக்கு கொடுக்கறது நீங்கிப்போம் உங்களுக்கும் நாங்க பிரார்த்திக்கலாம் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் அது ஒரு முயற்சியை செஞ்சிருக்க உங்களுக்கு கண்டிப்பா பாத்து